துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
மாம்ஸ், ஏ மாம்ஸ், எப்படி இருக்கு?
ம் ம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம், நல்லா இல்லைன்னு சொல்லலாம்டி. ஒரு மாதிரி தாண்டி இருக்கு.
யோ, எதுனா ஒண்ணு சொல்லியா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? யோ மாம்ஸ், நல்லா தானே இருக்கு?
அது குடிக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி இருந்ததுடி. குடிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு மாதிரி இருக்கு. நீ சொல்ற மாதிரி நல்லா தாண்டி இருக்கு. அப்பா என்னென்னமோ பண்ணுது, என்ன சொல்ல, அப்படியே பின்னாடி போயாச்சு. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோம்ல, அங்க போயிட்டேன்டி நானு. அந்த அளவுக்கு கின்னு இருக்குன்னா பாத்துக்கே.
ஆ இருக்கா? இதுதான் இதுதான் வேணும். நான் இதை தான் எதிர்பார்த்தேன். சரி சரி, நீ இப்போ உன் மனசுக்குள்ள நிறைய சந்தோஷம் இருக்குமே, அப்படிதானே?
அடி பைத்தியக்காரி, ஏன் எனக்கு எப்படி சந்தோஷம் போச்சு? நீ எப்ப என்கிட்ட வந்தியோ அப்பல இருந்தே எனக்கு சந்தோஷம் பல மடங்கு இருக்குடி. என் சந்தோஷமே நீதாண்டி.
சும்மா சொல்லாத. அப்போ அத்தை மாமா அரவிந்த் மாம்ஸ் இவங்கெல்லாம் என்னவா? இவங்களும் உன் சந்தோஷம் தானே?
ஏய், அவங்களாம் சந்தோஷம் தாண்டி, சந்தோஷம் சந்தோஷம் மட்டும். ஆனா நீ என் வாழ்க்கடி, என் வாழ்க்கை, என் உயிர், என் சந்தோஷம் எல்லாமே நீ தாண்டி, நீ மட்டும் தாண்டி. இங்க பாருடி, அவங்கெல்லாம் என் வாழ்க்கையில தொடக்கமா வந்தவங்க. நீ பாதியில வந்தவளா இருந்தாலும் கடைசி வரைக்கும் வரப்போறவன் நீ தாண்டி. உனக்கு நானும் எனக்கு நீயும் ரெண்டு பேரும் ஒருத்தரோட வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் வருவோண்டி.
ம் ஆமால. சரி, ஒருவேளை உன் வாழ்க்கையில நான் பாதியில போயிட்டேன்னா என்ன பண்ணுவ?
என்ன சொன்ன? என் வாழ்க்கையில நீ பாதியில போயிடுவியா? அடிய பைத்தியக்காரி, என் வாழ்க்கையே நீ தாண்டி. நீ இல்லைனா எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீ பாதியில போயிட்டீன்னா என் மீதி பாதி இருந்தும் வேஸ்டடி. உன் கூடவே நானும் வந்துருவேன். ஏண்டி நீ யாருன்னு எனக்கு தெரியாது?
இல்ல, உன் வாழ்க்கையில இருந்து நான் பாதியில போயிடுவேன்னு எனக்கு தெரியும். ஐயோ மாம்ஸ், உன்னோட ஒவ்வொரு அசைவுக்கும் அர்த்தம் என்னன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் உன்னை பெத்த உன் அம்மாவால கூட சொல்ல முடியாது. ஆனா என்னால சொல்ல முடியும். நான் உன்னை பெத்து எடுக்கலைனாலும் நீ என் குழந்தை தான், தெரியும்ல? நீ என் புள்ள, நீ எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு என்னமோ ஆக போகுது தானே, அதுதானே உனக்கு கவலையா இருக்கு. அதனால தானே நீ ரொம்ப சோகமா இருக்க. எனக்கு தெரியும், உன் மனசுல என்ன சோகம் இருந்தாலும் என்கிட்ட நீ எப்பவும் சொல்லுவல்ல. என்கிட்ட சொல்லிடியா மாம்ஸ்?
நீ சொல்லு.
ஏ பூனைக்குட்டி, நீ யாருன்னு எனக்கு தெரியும்னு சொன்னல. என்னை நீ இவ்வளோ கம்பல் பண்ணி நீ இதை சாப்பிட வைக்கிறேன்னும் போது எனக்கு தெரியும்டி. என் மனசுல இருக்கிறத வார்த்தையா கொண்டு வரணும்னு பாக்குற, அதுக்கு தானே இந்த ஐடியா. அது மட்டும் நடக்காது, நடக்கவே நடக்காது. என் மனசுல எதுவும் இல்லை. நீ என் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வருவ. அதே போலதான் நானும் உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வருவேன். உனக்கும் எனக்கும் தனித்தனி வாழ்க்கைலாம் இல்லடி. நம்ம ரெண்டு பேரும் ஒரே வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், சரியா? அதனால என் பூனைக்குட்டி இந்த பிளானு ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதனால என் பூனைக்குட்டி கோச்சிக்க கூடாது, சரியா?
ஐயோ மேம், உனக்கு எப்படி தெரியும் நான் இதை தான் பிளான் பண்ணேன்னு? உனக்கு எப்படி தெரியும்?
அடியே பூனைக்குட்டி, உனக்கு மட்டும்தான் என்னோட ஒரு ஒரு அசைவுக்கும் அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ஏய், நான் எப்படி உனக்கு குழந்தையோ அது போல நீ எனக்கு குழந்தைடி. என் பூனைக்குட்டியோட ஒரு ஒரு அசைவுக்கும் எனக்கும் அர்த்தம் தெரியும். என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு யோ மாம்ஸ் குடியா குடியான்னு நீ சொன்ன பாத்தியா, அப்பவே இந்த அருணுக்கு தெரியும் என் பொண்டாட்டி எதுக்கோ பிளான் போட்டுட்டான்னு. எனக்கு தெரியாது. என் மனசுலலாம் எதுவும் இல்லை, என் பொண்டாட்டி மட்டும்தான் இருக்கா. என் பொண்டாட்டியும் எனக்கு பிறக்க போற குழந்தையும் தாண்டி. நீயும் சரி என் குழந்தையும் சரி நல்லபடியா என் கைக்கு வருவீங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் சொன்ன மாதிரி ஒரு கையில என் பொண்டாட்டியும் ஒரு கையில என் குழந்தையும் வச்சு ஜாம் ஜாம்னு கொஞ்சம் போறேன்டி. எல்லாரும் பார்த்து போறாம பட போறாங்க, பார்த்துக்கிட்டே இரு.
ஐயோ மேம், நீ குடிச்சாலும் தெளிவா இருக்க, எனக்கு தெரியும். உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, இன்கேஸ் நான் இல்லாம போயிட்டேன்னா நீ தனியாலாம் இருக்கக்கூடாது, சரியா?
நீயா இருக்கக்கூடாதுன்னா வேற எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? எங்க கொஞ்சம் சொல்லுங்க மேடம். ஏதோ மனசுல வச்சிருக்கீங்கல்ல, அது கொஞ்சம் சொல்லுங்க.
இங்க பாரு, நீ கோவப்படாத. நீ கோவப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டைம்ல நான் இதை பத்தி பேசுறேன், சரியா? ஐயோ மேம், எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் உங்ககிட்ட என்னமோ சொல்லியிருக்காங்கன்னு. ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தும் நீ ஒரு மாதிரியே இருந்த, அதுலயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆஃபீஸ்லலாம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு உன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை வச்சுதான் நீ ரொம்ப சோகமாக இருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாரியா மேம், நம்ம எது நடந்தாலும் ஏற்றுக்கணும், சரியா?
எது நடந்தாலும்னா ஏய் என்னடி பூனைக்குட்டி இப்ப சொல்ல வர?
ம், ஆமாம், நான் பாதியிலே போயிட்டனா கூட நீ நினைச்சு வருத்தப்படக்கூடாது. நம்ம குழந்தைய நல்லபடியா பார்த்துக்கணும், சரியா? நம்ம குழந்தைய உன்னால தனியால பார்த்துக்க முடியாது. அதனால நீ கண்டிப்பா
கண்டிப்பா
கோவப்படாத. நீ கண்டிப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா? ப்ளீஸ், இது எனக்காக. இல்லைன்னா நான் செத்தும் நிம்மதியா இருக்க முடியாது. உன்னையும் குழந்தையும் தனியா விட்டுட்டு வந்துட்டேனேன்னு என் ஆத்மா சாந்தி அடையாது. ப்ளீஸ் அம்மா.
ஓ ஆ சரி, கண்டிப்பா உன் ஆசைய நான் கண்டிப்பா நிறைவேற்றுறேன்டி. என் பூனைக்குட்டி, எனக்கு கூட ஒரு ஆசை இருக்கு, நீ நிறைவேற்றுறியா?
ம், கேளு. உன் ஆசை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா நான் நிறைவேற்றுறேன் மேம். நான் இருக்கும்போதே உன் ஆசைகளெல்லாம் கண்டிப்பா பூர்த்தி பண்றேன். ஏன்னா நான் இன்னும் எவ்வளோ நாள் இருப்பேன்னு எனக்கே தெரியலல்ல. நீ கேளு.
ம், அப்போ நீ ஒரு முடிவாக தான் இருக்க, அப்படிதானே? சரி சரி, உன் முடிவோட இரு. நானும் என் ஆசையை சொல்றேன், கண்டிப்பா நீ நிறைவேற்றணும், சரியா?
கண்டிப்பா ஏன் மேம், கண்டிப்பா நிறைவேற்றுறேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ஒன்றும் பெருசா இல்லடி, இப்ப நீ கேட்டல்ல அதேதான். உனக்கு எதனா ஆயிட்டா நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன், கண்டிப்பா நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஒரு வேளை பிரசவத்துல நீயும் குழந்தையும் நல்லபடியா பொழைச்சு வந்துட்டீங்க, எனக்கு ஏதாவது ஆகி நான் போய் சேர்ந்துட்டேனா?
ஐயோ மேம், என்ன பேசுற நீனு? இங்க பாரு, அப்படின்னா நீ பேச்சுக்கு கூட பேசாத. உனக்கெல்லாம் எதுவும் ஆகாது. அது மாதிரி எதுவும் ஆகவும் நான் விட மாட்டேன். இங்க பாரு, இப்படியெல்லாம் பேசாத.
அது சரி, நெருப்புன்னா சுற்றுமா என்ன? ஒரு பேச்சுக்கு தாண்டி சொல்றேன்.
நெருப்புனா சுடுமா சுடாதான்னா எனக்கு தெரியாது. ஆனா நீ சொன்ன வார்த்தை என்ன சுடுது. இந்த மாதிரிலாம் பேசாத.
இப்படி தாண்டி நீ சொன்ன சொல்லும் என்ன சுட்டிருக்கோம்? என்னை விட்டு போயிடுவேன் போயிடுவேன்னு சொல்ற, அது எப்படி போவ? சரி சரி, விஷயத்துக்கு வரேன். ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆகி நான்
ஐயோ மேம், அந்த மாதிரி சொல்லாத.
இருடி, முழுசா கேளு என்ன சொல்றேன்னு.
நீ வேற எதனா சொல்லு, ஆனா அதை மட்டும் சொல்லாத. என்னால ஏத்துக்க முடியல.
நீ சொன்னதை நான் ஏத்துக்கிட்டேன்ல, நான் சொல்றதையும் ஏத்துக்க. வாயை மூடிட்டு கேளு. ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆகி உன்னை விட்டு நான் போயிட்டேன்னு வச்சுக்க, நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோடி, கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா?
ஐயோ மேம், என்ன பேசுற நீனு? ஒரு புருஷ மரியாதை பேசுற நீனு? இங்க பாரு, இந்த மாதிரி வார்த்தைலாம் உன் வாயில இருந்து வரவே கூடாது சொல்லிட்டேன்.
இப்படி தாண்டி எனக்கும் வலிச்சது. நான் சொன்ன சொல்ல உன்னால தாங்க முடியலல்ல. இவ்வளவு நேரம் நீ பேசிட்டு இருந்தியே, எனக்கும் உள்ளுக்குள்ள இப்படிதான் கொதிச்சது. ஆனா நான் உன்னை அடிக்க மாட்டேன்டி. ஏன் தெரியுமா? என் பூனைக்குட்டியை இது வரைக்கும் சீ போன்னு கூட ஒரு வார்த்தை நான் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும்போது என் பூனைக்குட்டியை நான் கை நீட்டி அடிப்பேன்? அடிக்க மாட்டேன். ஆனா உள்ளுக்குள்ள கொதிச்சு போயிருந்தேன்டி நீ அந்த வார்த்தையை சொல்லும் போது. ஏய், நீ இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என் வாழ்க்கையில முதலும் சரி முடிவும் சரி நீ மட்டும்தாண்டி. உன் ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசுல இடம். வேற எவ்வளோ அந்த இடத்துக்கு வர முடியாதுடி.
என் பெட்லயே ஆகட்டும், என் மனசுலயே ஆகட்டும், எல்லாத்துக்கும் உன் ஒருத்திக்கு மட்டும்தாண்டி இடம்.
சாரி மாம்ஸ், ஆனா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, அதான் நான் இப்படி சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிடு.
பூனைக்குட்டி, உனக்கு எதுவும் ஆகாதுமா. நீ இந்த மாமாவை நம்புறல? இந்த மாமா மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? உனக்கும் சரி, நம்ம குழந்தைக்கும் சரி, எதுவும் ஆக விட மாட்டேன்டி. நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா இருப்பீங்க. இந்த மாமா சந்தோஷமா வச்சிருப்பேன்டி. தெரியும்ல, அருணை பத்தி உனக்கு தெரியும்லடி.
தெரியும் மாம்ஸ், எனக்கு உன்னை பத்தி தெரியாதா என்ன? இப்படி உன்னை தனியா விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அந்த வார்த்தையை சொன்னேன் மாம்ஸ். இனிமே அப்படி சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு உன் கூட சேர்ந்து ரொம்ப நாள் வாழணும்னு ஆசையா இருக்கு. நீ நானு நம்ம குழந்தைன்னு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு மாம்ஸ். எனக்கு எதுவும் ஆயிடாதுல்ல? நான் உன்னை பாதியில விட்டுட்டு போயிட மாட்டேன்ல? எனக்கு உன்னை விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்லை மாம்ஸ். நான் போக மாட்டேன். அந்த ஏமனே வந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னு தான் சொல்லுவேன். உன் கூட மட்டும்தான் ஐயா இருப்பேன் மாம்ஸ்.
என் பூனைக்குட்டி, இப்படியெல்லாம் பேசாதடி. உனக்கெல்லாம் எதுவும் ஆகாதுடி. கண்டிப்பா சொல்றேன், உனக்கு எதுவும் ஆகவும் விட மாட்டேன்டி. நான் இருக்கேன்டி. எதை நினைச்சும் பயப்படாத. மாமா இருக்கேன்னு நினைச்சு தைரியமா இரு. உன்னை கண்டிப்பா நான் பார்த்துப்பேன்டி. உனக்கும் சரி, நம்ம குழந்தைக்கும் சரி, எதுவும் ஆக விட மாட்டேம்மா. இதெல்லாம் நீ நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்க கூடாதுடி. ப்ளீஸ் டி, நீ எப்போ போல சந்தோஷமா இரு. என் கூட சந்தோஷமா பேசி சிரிச்சு விளையாடிட்டு இரு. நானே உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டி. இனி உன்னை கஷ்டம்லாம் படுத்த மாட்டேன்டி. இது வரைக்கும் ஏதாவது கஷ்டப்படுத்திருந்தேன்னா என்ன மன்னிச்சிருடி.
ஏன் மாம்ஸ், நீ என்ன என்ன கஷ்டப்படுத்திருக்க? இது வரைக்கும் எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாம நீ என்ன நல்லா பாத்துக்கிட்டே மாம்ஸ். உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் எவ்வளவு தெரியுமா கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு உன்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு ஒரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேங்க. நான் போக மாட்டேன். நீ எப்பவும் கூட உன் மடியிலே இருக்கணும்னு எனக்கு தோணுது ஏன் மாம்ஸ். உன் நெஞ்சு மேல சாஞ்சிக்கிட்டு எப்பவும் உன்கிட்ட ஏதாவது குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு நீ என்கிட்ட சின்ன சின்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இப்படியே நம்ம வாழ்க்கை ஓடணும்னு தோணுது மாம்ஸ். எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்ற பயத்துல தான் இனி வாழ்ற நாளாவது உன் கூட சந்தோஷமா இருக்கணும், இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு தான் இப்படியெல்லாம் நான் உன்னை நடந்துக்க சொன்னேன். சாரி, உனக்கு பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்த நான் பண்ண சொல்லிட்டேன்ல, என்னை மன்னிச்சிடு.
பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை மாறாமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் ஒளி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா?
எனக்கென ஏற்கனவே பிறந்தவளிவளோ, கயிறு கட்டி.
என்னடி பொண்ணுக்குட்டி, என்னென்னமோ பேசி என்ன இன்னும் காயப்படுத்துற? இங்க பாரு, நான் ஏற்கனவே ரொம்ப காயப்பட்டு போயிருக்கேன்டி. எனக்கு மருந்து நீதாண்டி. இப்ப கொடுத்த பத்தியா, இதுதான் என் மருந்து. இது போல எப்பவுமே கொடு. நீ எப்பவுமே கொடுக்க நீ வேணும். நீ இருப்ப என் கூட. இது மாதிரி அப்பப்ப இது போல கொடுக்கணும். இங்க பாருடி பொண்ணுக்குட்டி, நீ எல்லாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் என்னை விட்டு போக முடியாது. இன்னும் என்னோட டார்ச்சர் தான் எவ்வளோ நீ தாங்க வேண்டியது இருக்கு. என்ன நீனு, நமக்கு குழந்தை பிறந்தாலும் நான் ஆஃபீஸ் விட்டு வந்ததும் நிறைய வேலைகள் இருக்குல்ல. என்ன ஒரு குழந்தையோட முடிச்சு போன நினைக்கிறியா? அதெல்லாம் முடியாது, இன்னும் நிறைய இருக்கு. அந்த டார்ச்சர்லாம் யார் தாங்குறது? நீ இந்த டார்ச்சர்லாம் தாங்கிறதுக்கு இன்னும் வருஷம் இல்லை, எத்தனை ஜென்மனாலும் நீ என் கூட இருப்படி. நான் என்னென்னமோ நிறைய ஆசைகள் வச்சிருக்கேன். நீ என்ன? ஆஹா, அப்படியெல்லாம் என்ன பாதியில நீ கழட்டி விட முடியாது. கழட்டி விடவும் விட மாட்டேன். நான் ஸ்ட்ராங்கா என்கிட்ட போட்டு கட்டி வச்சுப்பேன்டி. பொண்ணுக்குட்டி ப்ளீஸ் டி, வருத்தப்படாதம்மா. மாமா இருக்கல்ல, எதை நினைச்சு வருத்தப்படாத. எனக்கு நீ எப்பவும் வேணும்டி. கொஞ்சத்துக்கும் வேணும், என்ன அரவணைக்கிறதுக்கும் நீ தாண்டி வேணும், எல்லாத்துக்கும் நீ தாண்டி வேணும். எனக்கு எப்பவுமே நீ வேணும்டி.
எனக்கு வந்து மாம்ஸ், நான் எப்பவும் உன் கூட இப்படியே தான் இருக்கணும். நான் போக மாட்டேன். யார் கூப்பிட்டாலும் நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் எப்பவுமே உன் கூட இப்படி தான் இருப்பேன். இப்படிதான் எப்பவுமே உன்னை நான் டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன். நீ என்னையும் குழந்தையும் வச்சு மேய்க்கணும், ரொம்ப பாடுபட்டு மேய்க்கணும். நீ தான் நாங்கள் ரெண்டு பேரும் பண்ற சேட்டைகளை நீ நிறைய தாங்கணும். அதுக்காகவாது நான் இருப்பேன்.
கண்டிப்பா பொண்ணுக்குட்டி, எப்பவுமே வேணும், எல்லாத்துக்கும் வேணும். இந்தோ இப்ப கூட பாரு, நிறைய குடிச்சிட்டேன், செம்ம போதையில இருக்கேன். அதுக்கு கூட நீ இப்ப வேணும், பாத்துக்க.
ஐயோ மாம்ஸ், நீ தான் சொல்லியிருக்க உனக்கு போதை அதிகமாயிடுச்சுன்னா என் அத்தை ரூமுக்கு போய் படுக்க சொல்லி. நான் இப்ப அத்தை ரூமுக்கு போக போறேன்ப்பா.
என்ன இங்க பாரு, அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது. நீ என் கூட தான் இருக்கணும். அதெல்லாம் சும்மா சொன்னேன், அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். ஆனா நீ என் கூடவே இரு. அதெல்லாம் போதெல்லாம் அதிகமாகல, ஆனாலும் லைட்டா அதிகமாயிடுச்சுதான். அதுக்காக அதெல்லாம் வேணாம். ஆனா வேற ஒண்ணு வேணும்டி, அது மட்டும் எடுத்துக்கிறேன். ஏய் பொண்ணுக்குட்டி, இப்பெல்லாம் எப்பவுமே எனக்கு வேணும்டி. இது போல நிறைய தரணும், அதுக்காக வேணும். அதே மாதிரி என் பொண்ணுக்குட்டி இப்ப கொடுத்தா பாரு, அது போல கொடுக்கறதுக்கு என் பொண்ணுக்குட்டி எப்பவுமே என் கூட இருப்பா. யார் வந்து கேட்டாலும் என் நிமிச்சலத்தை யாருக்கும் தர மாட்டேன்டி. போறக்க போற குழந்தைய வேணா யாராவது கேட்டா கொடுக்கலாம். அதாவது யாராவதுன்னா உங்க அம்மா அப்பா இல்ல எங்க அம்மா அப்பா அந்த மாதிரி யாராவது கேட்டா கொடுக்கலாம். ஆனா உன்னால யாருக்கும் கொடுக்க மாட்டேன்டி. எப்பவுமே இந்த அருணுக்கு தான் இந்த நிம்மி. இந்த நிம்மி இல்லைன்னா அருண் ஜீரோடி.
<laughs> Love you moms.
விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறி கெட்டு தழும்பது நெஞ்சம். எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் பிறை முகம் பார்த்தது கொஞ்சம். ரத்தம் கொதி கொதிக்கும் உலை கொதித்திடும் நீர் குமிழ் போல.
லவ் you பொண்டாட்டி. இங்க பாரு பொண்ணுக்குட்டி, நீ இப்படியெல்லாம் இனி பேசக்கூடாது. இனிமே மாமாவும் எதுவும் பேச மாட்டேன். இனி மாமா சோகமாவும் இருக்க மாட்டேன்டி. நீ என் கூட இருந்தா தாண்டி மாமா சந்தோஷமாவே இருப்பேன். எப்பவுமே என் பொண்ணுக்குட்டி சிரிச்ச மாதிரி இருக்கணும், சரியா? புரியுதாடி? இதெல்லாம் என்னடி போதை பாரு, உன் கண்ணை காட்டுது பாரு ஒரு போதை. அப்பப்பா. டெலிவரி முடியட்டும், அப்புறம் மாமா வச்சுக்கிறேன்.
சி போயா மாம்ஸ், மூஞ்ச பாரு, எங்க சுத்தினாலும் அங்க வந்துடுற. ஆனாலும் எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. லவ் யூட புருஷா.
அதாண்டி அருண்.
நீ காதல் ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.
அட போதும் அம்மம்மா, நாம் கைகள் இணைவோமா? இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவில் குடி புகுவோம்.
நீ எப்படி நீ இருக்கீங்க? அது சரி, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களே, மழை தான் வரப்போகுது. என்னன்னா சாந்தி எப்படி வரேன்னு சொல்லிட்டா போல இருக்கேன். அட போங்க நீ, எனக்கு நிம்மியை பார்க்கணும் போலவே இருந்துதான். அதான் நான் நேத்தே வரேன்னு சொன்னேன், இவர் தான் காலையில போலான்னு சொன்னாரு. அதான் காலைல விடிஞ்சுதான் இல்லையோ உடனே கிளம்பி வந்துட்டேன். அண்ணி, அண்ணி நிம்மி எங்க இருக்கா? மாப்பிள்ளை எங்க இருக்காரு?
ஆமாம்மா பார்வதி, இவ ஏதோ கண்ணை கண்டுட்டா போல இருக்கு. நிம்மியை பார்த்தே ஆகணும்னு துடிச்சிட்டு இருக்கா. நிம்மி எங்க இருக்கா? இவ சொன்னதுலேருந்து எனக்குமே ஒரு மாதிரி தான் இருக்கு. நிம்மி ஹாஸ்பிட்டல் போயிருக்காளா, வீட்டில் தான் இருக்காளா?
என்னன்னா அவ வீட்டுல தான் இருக்கா. இருங்க முதல்ல அவளை கூப்பிடுறேன். ரெண்டு பேரும் பதச்சு போய் வந்திருக்கீங்க, நல்லாவே தெரியுது. இருங்க இருங்க, நான் நிம்மியை கூப்பிடுறேன். அருண், அருண், நிம்மியை கூட்டிட்டு கீழே வாப்பா, அத்தை மாமா வந்திருக்காங்க. ஆ எப்பம்மா வந்த? பா வாங்கப்பா. என்னப்பா என்ன பார்க்கணும்னு இப்பதான் தோணுச்சு ரெண்டு பேருக்கும், அதான் இப்பதான் வரீங்களோ?
அது சரி. ஹே பூனைக்குட்டி, இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, வந்தவங்க கிட்ட இப்படிதான் கேப்பியா? வாங்க அத்தை, வாங்க மாமா. என்ன மாமா திடீர்னு சொல்லிருந்தீங்கன்னா நானே வந்துருப்பேன் கூட்டிட்டு வரதுக்கு.
இருக்கட்டும் யாருன்னு, நிம்மியை பார்க்கணும் போல தோணுச்சா, அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம். எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
எனக்கு என்னப்பா, நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். என்னம்மா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கேன்? நிம்மி எப்படிம்மா இருக்க? அம்மா எதுக்குமா இப்ப நீ அலற? இங்க பாரு, இப்ப எதுக்கு நீ அலற? எனக்கு ஒன்றும் புரியல. அப்பா எதுக்குப்பா அம்மா அலறாங்க?
அத்தை என்னாச்சு? என்ன மாமா என்னாச்சு? எதுக்கு அத்தை அலறாங்க?
அது ஒன்றும் இல்லை யாருன்னு, அது ரொம்ப நாள் கழிச்சு பொண்ணை பார்க்கறா இல்லையா, அதான் அந்த வருத்தம், வேற ஒன்றும் இல்லை. சாந்தி இங்கே பாரு, குழந்தை முன்னாடி இப்படி மூஞ்ச வச்சிருக்காத. அவளை பார்க்கணும் தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இப்போ என்ன அவளை பார்த்ததும் அலற?
இல்லைங்க, நேற்று நடந்தது எனக்கு இன்னும் மனசுல இருக்குதுங்க. அதான் அவளை பார்த்த உடனே என்னையும் அறியாம வந்துருச்சுங்க.
சரிம்மா, குழந்தை முன்னாடி கொஞ்சம் சிரி. அவ பாரு எப்படி பார்த்துட்டு இருக்கான்ட்டு. சிரிமா.
சரிங்க. என்னம்மா, என்னாச்சுமா உனக்கு? எதுக்குமா நீ அழுத? அது ஒண்ணும் இல்லம்மா, உன்னை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன் இல்லையா, உன்னை பார்த்ததும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அதான் அழுதுட்டம்மா. ஒன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை அம்மா, ஒன்றும் இதுவெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
இந்த பூவே கண்ணில் தேடல் என்ன தாயே, ஒரு தெய்வம் தந்த பூவே.